இப்பதான் வீடியோ பார்த்தேன். எல்லாருமே வந்து நாயை வந்து இது இது பண்ணுவீங்க. எத்தனை பிள்ளைல நாய் கடிக்க தெரியுமா? ஆ, முட்டாதனமா எல்லாம் பேசுறீங்களே. உங்க பிள்ளையில கடிச்சு குதறி அந்த பிள்ளைகளுக்கு இந்த டா- அது என்ன நோய் இல்ல? என்ன நோய்?
என்ன நோய்?
என்ன நோய்?
rabies.
rabies. rabies நோய் வந்து அந்த பிள்ளை துடிச்சு போச்சுல, அப்ப நெஞ்சு வலிக்கும். ஆமா, இப்ப எல்லாருமே சும்மா போட்டுக்கிட்டு எல்லாம் நான் இப்ப நியூஸ்ல பாக்கேனா. ஆ, என்ன பாருங்க, என் பையனை பாருங்க, என்ன பாருங்க, என் பையனை நாய் கடிச்சு இந்த கணத்து தோண்டிட்டு இருக்கு பாருங்க, என்ன பாருங்க. ஆ, அப்ப பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஒண்ணுச்சுன்னா யாரு பாப்பா? பெத்தவனுக்கு தான் தெரியும் பிள்ளைய பத்தி. சும்மா போட்டு நாயை வளர்க்க நாயை வளர்க்கணும்னா நீங்க உங்க பாட்டு வீடை கட்டுங்க. வீடை கட்டி நல்ல நல்ல சூப்பரா காம்பவுண்ட் சோறு போட்டு உள்ள அப்படி தெரு நாய் எல்லாத்தையும் போட்டு உள்ள வளைங்க, சோற போடுங்க. பேசுறதுக்கு மட்டும் நல்லா பேசிக்கலாம். ஆ, பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா நம்ம நெஞ்சு தாங்காது. ஆமா, எத்தனை பிள்ளைகளை துரத்துது, எத்தனை பேரை துரத்துது.